ஹலோ மக்களே, கொழுக்கட்டை மாவு வீட்டில் எப்படி செஞ்சு பிடி கொழுக்கட்டை செய்யலான்றதை பார்க்கலாமா? ஒரு கப் வந்து பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு வெள்ளை துணியில் அதை பரப்பி காய வச்சுக்கோங்க. ஈரம் கொஞ்சமாக இருக்கப்ப, அதாவது ரொம்ப கம்மியாக இருக்கிறப்ப எடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் அரைச்சிங்கன்னா ஈஸியாக அரைச்சிடலாம். அரைச்சதை நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தில் துணி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிங்கன்னா உங்களுடைய மாவு ரெடி. சலிச்சு நீங்கள் எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா எப்போ வேணால் செஞ்சுக்கலாம். ஒரு கப் இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு முக்கால் கப் வந்து வெல்லம் வந்து எடுத்துக்கோங்க. கால் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் பாசிப்பருப்பு, நாலு ஸ்பூன் கருப்பெல் ரெண்டுமே தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்க போகிறோம். இதை நம்மளுடைய இடியாப்ப மாவில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய வெள்ளை தண்ணியை சேர்த்து இதை நம்ம வந்து கலந்துக்க போகிறோம். ஒரு கரண்டி வச்சு கலந்துக்கோங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா இதை பிடி கொழுக்கட்டைகளாக நம்ம வந்து பிடிச்சிக்க போகிறோம். பிடிச்சிட்டு இட்லி குண்டானில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மேல் தட்டில் தான் வைக்கணும். வச்சு ஒரு பன்னெண்டு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான.